கானாவூரில் நடந்தேறிய இரண்டு புதுமைகள். அன்புக்குரியவர்களே, கானாவூரில் மாற்றம் பெற்றது தண்ணீர் மட்டுமல்ல, இயேசுவின் சீடர்களும் தான். இயேசு மாற்றியது தண்ணீரை மட்டுமல்ல, தன் உடன் இருந்த சீடர்களையும் தான். இயேசு தண்ணீரை திராட்சரசமாக மாற்றிய இந்த மாபெரும் புதுமை நிகழ்வு எல்லோராலும் அறியப்பட்ட ஒன்றாக இருக்கின்றது. ஏன் நம்முடைய இந்து சகோதர சகோதரிகளை கேட்டால் கூட இயேசு செய்த முதல் புதுமை என்ன என்று கேட்டால், இயேசு தண்ணீரை கானாவூரிலே கல்யாணத்துல தண்ணீரை திராட்சரசமாக மாற்றினார் என்பதை சொல்வார்கள். ஆனால் இயேசுவினுடைய முதல் புதுமை என்கின்ற போர்வையில எண்ணற்ற முக்கியமான கருத்துக்கள் மறைந்து கிடக்கின்றன என்பதைத்தான் இன்று நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். மற்ற சகோதர சகோதரிகளுக்கு இது இயேசுவினுடைய ஒரு முதல் புதுமையாக இருக்கலாம். ஆனால் அவரை நம்புகிற உங்களுக்கும் எனக்கும் இது ஒரு மாபெரும் புதுமை என்பதோடு மட்டும் நாம் நின்றுவிடக்கூடாது. அந்த மாபெரும் நிகழ்வில என்ன நடக்கிறது, என்ன மாற்றத்தை மற்றவர்களும் அவர் உடன் இருந்தவர்களும் பெற்றுக் கொள்ளுகின்றார்கள் என்பதைத்தான் யோவான் நற்செய்தியாளர் இன்று இந்த மாபெரும் நிகழ்வு வழியாக அந்த நற்செய்தியை வாசிக்கின்ற வாசகர்களாகிய நமக்கும் அதை வெளிப்படுத்த விரும்புகிறார். அப்படி என்ன அந்த நிகழ்வில் நடந்தது? அன்புக்குரியவர்களே, இந்த யோவான் நற்செய்தியில இந்த நிகழ்விலே நாம் இரண்டு விதையான விஷயங்களை பார்க்கலாம். இந்த பகுதியின் ஆரம்பத்தில் இந்த திருமணத்திற்கு அழைக்கப் பெறுகின்ற விருந்தினர்கள் யார், இந்த திருமண விருந்தில் நடைபெறுகின்ற புதுமை என்ன, இறுதியாக இந்த திருமண விருந்தில் நடைபெற்ற இந்த அதிசயத்தினால் நடைபெற்ற மாற்றங்கள் என்ன என்பதை பதிவு செய்கிறார். முதலிலே அங்கு நடைபெற்ற திருமணத்திற்கு இயேசுவின் தாய் அழைப்பு பெற்றிருந்தார், அவரும் அங்கு இருந்தார் என்று பதிவு செய்கிறார். பின்புதான் இயேசுவோடு தன்னுடைய சீடர்களும் அழைப்பு பெற்றவர்களாக அது திருமணத்திற்கு வந்திருந்தார்கள் என்று பதிவு செய்கிறார். ஆக யோவான் நற்செய்தியாளர் இயேசுவை காட்டிலும் இந்த இயேசுவினுடைய தாய் வழியாக ஏதோ இந்த நிகழ்விலே ஒன்றை நடத்த இருக்கின்றார், செய்யவிருக்கின்றார். ஆகவே தான் இயேசுவை கடந்து முதன்மையாக இந்த மரியாளை முதன்மைப்படுத்துகிறார் யோவான். அன்புக்குரியவர்களே, இந்த விஷயத்தை சொல்லிவிட்டு அடுத்ததாக உடனடியாக யோவான் நற்செய்தியாளர் அங்கு நடைபெற்ற விஷயத்திற்கு செல்லுகின்றார். திருமணம் யார் யாருக்கு நடந்தது, எப்படி அரங்கேறியது என்று எல்லாம் சொல்லாமல் அந்த திருமணத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையை சொல்லுகிறார். அங்கே திராட்சை ரசம் தீர்ந்து விட்டது.
இதை எதற்காக அன்னை மரியாள் இயேசுவை தேடி வந்து சொல்ல வேண்டும்? இந்த பிரச்சனை எதற்காக அன்னை மரியாள் தானாக வந்து ஏற்றுக்கொண்டு இதற்கான ஒரு தீர்வை காண வேண்டும் என்று இயேசுவை தேடி வர வேண்டும்? இந்த மரியாள் இயேசுவின் தாய் என்பதனாலே அந்த சமூகத்திலே, அந்த ஊர்களிலே அந்தஸ்து பெற்றிருக்கின்றார், அதிகாரத்தை பெற்றிருக்கின்றார். எனவேதான் இவர் மெசியாவின் தாய் என்பதனாலே அன்னை மரியாள் தானாக வந்து இந்த பிரச்சனையை தன்மேல் எடுத்துக் கொள்ளுகிறார். ஆகவே தான் அந்த பிரச்சனைக்கு ஏதாவது தீர்வு காண வேண்டும் என்று தன்னுடைய மகனை பார்த்து எல்லோரும் கேட்டுவிடும்படியாக அல்ல, அவரிடத்திலே மட்டும் சென்று திராட்சை ரசம் தீர்ந்து விட்டது என்று சொல்லுகிறார். நிச்சயமாக அன்புக்குரியவர்களே, இயேசு ஒரு புதுமை செய்வார் என்று எதிர்பார்த்து இந்த அன்னை மரியாள் சொல்லி இருப்பார் என்று சொன்னால் நிச்சயமாக இருக்க வாய்ப்பே கிடையாது. இந்த அன்னை மரியாளுக்கு எப்படியாவது இந்த குடும்பங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்கின்ற ஒரே எண்ணம் தான் இருந்ததை தவிர இயேசுவினிடத்திலிருந்து ஒரு புதுமையை பெற வேண்டும் என்று அவர் எதிர்பார்த்து சொல்லவில்லை. ஆனால் ஒரு தாயாக தன்னுடைய தமையனை பற்றி தெரியும், இவர் வழியாக இந்த குடும்பத்திற்கு இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வை காண முடியும் என்று. ஆகவே தான் இயேசுவை பார்த்து ஏதாவது செய் என்று சொல்லுகிறார். ஆனால் இயேசு பெண்ணே என்று அவரை கூப்பிட்டு, உனக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம்? பிரச்சனை இந்த இங்க ரசம் தீர்ந்து விட்டது என்று சொன்னால் நாம் என்ன செய்ய முடியும் என்பதை எடுத்து காண்பிப்பதற்காகத்தான் பெண்ணே என்று சொல்லுகிறார். இதை சில பேர் தவறாக புரிந்து கொண்டு இயேசுவை, அன்னை மரியாளை இயேசு உதாசீனப்படுத்தி விட்டார் என்று சொல்லுகிறார்கள். அன்புக்குரியவர்களே, இந்த விஷயத்திற்கு நாம் என்ன செய்ய முடியும் என்பதை சுட்டிக்காட்டத்தான் பெண்ணே என்று சொல்லுகிறாரே தவிர மரியாதை குறைத்து அன்னை மரியாளை இயேசு பேசவில்லை. எனவேதான் இந்த நிகழ்வின் இறுதியிலேயும் பார்க்கின்றோம், அன்னை மரியாளோடும் தன்னுடைய சகோதரர்களோடும் சீடர்களோடும் இயேசு கப்பர்நாமுக்கு சென்று தங்கி இருந்தார் என்று வாசிக்கிறோம். ஆக அவர்களுடைய உறவுகளிலே எந்த ஒரு பிரச்சனையும் எழவில்லை. அந்த நேரத்தில் என்னுடைய நேரம் இன்னும் வரவில்லை என்று சொல்லுகிறார். தன்னுடைய மாட்சியை, தன்னுடைய குளோரியை மேனிஃபெஸ்ட் வெளிப்படுத்துவதற்கான நேரம் இன்னும் வரவில்லை என்று சொல்லுகிறார். ஆனால் அன்னை மரியாள் அதை பெரிதுபடுத்தவில்லை, அதற்கு எதிர் எதிர்த்து மறுபேச்சும் பேசவில்லை. உடனடியாக என்ன செய்கிறார்? அந்த பணியாளர்களை கூப்பிட்டு இவர் சொல்வதையெல்லாம் செய்யுங்கள் என்று கட்டளையிடுகிறார். அதாவது தன்னுடைய மகன் நிச்சயம் இப்படி சொன்னாலும் செய்வார் என்று நம்பிக்கையிலே தான் இதை செய்யுங்கள் என்று சொல்லுகிறார். அன்புக்குரியவர்களே, இயேசுவினுடைய பதில், பெண்ணே நாம் இதற்கு என்ன செய்ய முடியும் என்று கேட்பது ஏதோ அதை உதாசீனப்படுத்துவதாக தோன்றினாலும், எதுவும் செய்யாமல் போகிறார் என்று தோன்றினாலும், உடனடியாக தன்னுடைய தாயின் பேச்சுக்கு இணங்க அதை செய்ய ஆரம்பிக்கின்றார். ஒருவேளை இந்த இடத்துல இவர் அன்னை மரியாள் சொன்னதுக்கு கேட்டு உதவி செய்யலன்னு சொன்னாக்க இரண்டு விஷயங்கள் நடைபெறுகிறது. ஒன்று, தன்னுடைய தாயை அவர் உதாசீனப்படுத்துகிறார். தன் தாய் பெற்றிருக்கக்கூடிய அந்த அந்தஸ்து, அந்த மரியாதையை அவர் நிராகரிக்கிறார். ஆகவே தான் உடனடியாக களத்தில் இறங்கி அந்த புதுமையை செய்ய ஆரம்பிக்கின்றார். இந்த புதுமை நடைபெறுவது யார் யாருக்கெல்லாம் தெரிகிறது என்று பாருங்கள். பணியாளர்களுக்கும் சீடர்களுக்கும் அன்னை மரியாளுக்கும் இயேசுவுக்கும் மாத்திரம்தான், வேறு யாருக்கும் கிடையாது. ஆகவே தான் அந்த பந்தி மேற்பார்வையாளர் அந்த திராட்சை ரசத்தை கொடுத்துவிட்டு சிறந்ததை முதலில் தருவார்கள் என்று சொல்லுகிற அளவுக்கு அங்கு நடைபெறுகிறது. இதோடு அந்த புதுமை நடைபெற்றாலும் இதற்கு அடுத்து வருகின்ற விஷயங்கள் தான் நான் உங்களிடத்திலே பதிவு செய்ய விரும்புகின்ற அங்கு நடைபெற்ற இயேசு செய்த மாபெரும் இரண்டாம் புதுமை அதிசயம். அன்புக்குரியவர்களே, இந்த மாபெரும் அருளும் அடையாளம் அங்கிருந்த மனிதர்களை பாதித்தது, தாக்கத்தை ஏற்படுத்தியது, மாற்றத்தை ஏற்படுத்தியது. ஆகவே தான் நான் சொன்னேன், அங்கு மாற்றம் பெற்றது தண்ணீர் மட்டுமல்ல, இயேசுவின் உடன் இருந்த சீடர்களும் என்று. அன்புக்குரியவர்களே, இந்த மாபெரும் அருளும் அடையாளத்துல அந்த திராட்சை ரசத்தை உண்டு குடித்துவிட்டு சென்றவர்கள் பல. அந்த அரும் அடையாளத்துல அந்த புதுமையை நிகழ்த்திய இயேசுவை கண்டுகொண்டவர்கள் சிலர். அந்த புதுமை வழியாக இவர் இயேசு மீட்பர் மெஸ்ஸியா என்பதை இயேசுவோடு உடன் இருந்த சீடர்கள் கண்டுகொள்கிறார்கள், இயேசுவிலே நம்பிக்கை வைக்கிறார்கள். இதைத்தான் யோவான் நற்செய்தியாளர் அடுத்து வருகின்ற வசனத்திலே அழகாக பதிவு செய்கிறார். தமிழிலே நாம் வாசிக்கின்ற பொழுது இதுதான் இயேசு செய்த முதல் அடையாளம் என்று வாசிக்கிறோம். கிரேக்க மொழியில அவர் செய்த பல அரும் அடையாளங்களிலே முதன்மையானது இது என்று யோவான் பதிவு செய்து தன்னுடைய மாட்சியை, மகிமையை இயேசு வெளிப்படுத்தினார். சீடர்களும் கண்டார்கள், இயேசுவை நம்பினார்கள் என்று பதிவு செய்கிறார். இயேசுவினுடைய மகிமை என்று சொல்லும் பொழுது கடவுளுடைய அந்த தன்மையை குறிக்கின்றது, கடவுளிடமிருந்து வருகின்ற ஆற்றலை குறிக்கின்றது, கடவுளிடமிருந்து வருகின்ற அருள் ஆசீரை உண்மையை குறிக்கின்றது. ஆகவே தான் யோவான் செய்தி ஒன்று பதினான்கில யோவான் இவ்வாறாக பதிவு செய்கிறார். வாக்கு மனிதரானார், நம்மிடையே குடிகொண்டார், அவரது மாட்சியை நாங்கள் கண்டோம். அருளும் உண்மையும் நிரம்பி விளங்கிய அவர் இறைமகன் என்கின்ற ஒரே தன்மையினால அவர் அந்த மாட்சியை பெற்றிருந்தார் என்று பதிவு செய்கிறார். ஆக இறைவனின் இந்த மாட்சி, குளோரி, தோக்சா என்று கிரேக்கத்தில் சொல்வார்களே, அது எதை குறிக்கின்றது? கடவுளின் செயல், கடவுளின் தன்மையை, கடவுளின் செயல்பாட்டை, கடவுளின் ஆற்றலை அருளும் உண்மையுமாக வெளிப்படுவதை குறிக்கின்றது. இந்த புதுமையில, அந்த அரும் அடையாளத்தில அதுதான் நடைபெற்றது. இயேசுவை இந்த சீடர்கள் கண்டுகொண்டார்கள், ஆனால் அந்த மக்கள்கள் கண்டுகொள்ளவில்லை. அன்புக்குரியவர்களே, அடுத்ததாக வருகின்ற பகுதிகளில் நாம் வாசிக்கின்றோம். யோவான் நற்செய்தி ஆறாவது அதிகாரத்திலே இயேசு செய்கின்ற இந்த அடையாளங்களை பார்த்து அவரோடு உடன் பயணிக்க மக்கள் விரும்புகிறார்கள். குறிப்பாக அந்த அப்பத்தை பிட்டு பகிர்ந்து எல்லோருக்கும் உணவை கொடுக்கின்ற பொழுது, புதுமை செய்கின்ற பொழுது, இந்த மக்கள் இயேசுவை தேடி வருகின்ற பொழுது இயேசு யோவான் ஆறாவது அதிகாரத்தில் சொல்லுகிறார், நீங்கள் அருள் அடையாளத்தை கண்டதினால் என்னை தேடவில்லை, நீங்கள் வயிறார உண்டதினால் தேடுகிறீர்கள் என்று இயேசு அந்த மக்களை பார்த்து சொல்லுகிறார். அன்புக்குரியவர்களே, அந்த மக்கள் அந்த அடையாளத்தில அவர் ஆற்றிய பணிகளிலே இயேசுவை கண்டுகொள்ள மறந்தார்கள். ஆக அந்த மக்கள் அவரிடத்தில் என்ன கேட்கிறார்கள்? நாங்கள் கடவுளுக்கு ஏற்றாற்போல் வாழ என்ன செய்ய வேண்டும் என்று கேட்ட பொழுது இயேசு அவர்களிடத்தில் சொல்லுகிறார், கடவுள் அனுப்பியவரை நம்புதலே கடவுளுக்கு ஏற்ற செயல் என்று சொல்லுகிறார். இதைத்தான் இன்று சீடர்கள் செய்தார்கள். அன்புக்குரியவர்களே, இயேசுவினுடைய ஒவ்வொரு அருள் அடையாளத்திலும் நாம் அருள் அடையாளத்தில அந்த புதுமையோடு மட்டும் நின்றுவிடக் கூடாது, அதையும் கடந்து அதை செயலாற்றுகின்ற இந்த இயேசு யார் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். உதாரணமாக இந்த அப்பத்தை பகிர்ந்து கொடுக்கின்ற பொழுது அவர்கள் அப்பத்தை பெற்றுக்கொண்டு வயிறார உண்டு சென்று விட்டார்கள். ஆனால் இயேசு என்ன விரும்புகிறார்? நானே வானினின்று இறங்கி வந்த உயிருள்ள உணவு என்பதை நீங்கள் இந்த அடையாளத்தின் வழியாக கற்றுக்கொள்ள வேண்டும், நம்ப வேண்டும் என்று விரும்புகிறார். லாசரை உயிர்ப்பித்தலிலே எல்லோரும் லாசர் இறந்தவர் உயிரோடு வந்து விட்டார் என்று நாம் ஆச்சரியப்படுவது நின்று விடாமல், அந்த மாட்சியிலே அந்த அருள் அடையாளத்திலே இயேசுதான் வாழ்வும் உயிர்ப்பும் என்பதை கண்டுகொள்ள வேண்டும், நம்ப வேண்டும் என்பதை இயேசு நம்மிடத்தில் எதிர்பார்க்கின்றார். ஏன் குருடனுக்கு பார்வை கொடுக்கின்ற பொழுதும் அந்த இடத்தில் அவன் பார்வை பெற்று விட்டான் என்கின்ற அருள் அடையாளத்தோடு மட்டும் நாம் நின்று விடாமல், இயேசுதான் உலகின் ஒளி என்பதை நாம் கண்டுகொண்டு நம்பி வாழும் பொழுதுதான் நாம் மாபெரும் இந்த பொக்கிஷத்தை, இந்த மகிமையை, மாட்சியை, நிலை வாழ்வை, மீட்பை பெற்றுக் கொள்ளுகின்ற இயேசுனுடைய சீடர்களாக நாம் மாற முடியும். அன்புக்குரியவர்களே, இயேசுவோடு உடனிருந்த சீடர்களும் இயேசுவினுடைய அந்த அடையாளத்தை பார்த்து, அருளை பார்த்து, ஆற்றலை பார்த்து இயேசுவை கண்டுகொண்டார்கள், நம்பினார்கள். நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் இயேசுவில பல ஆண்டுகளாக பயணிக்கிறோம். ஆனால் எத்தனை பேர் இயேசுவை கண்டு கொண்டிருக்கிறோம், எத்தனை பேர் இயேசுவிலே உண்மையான நம்பிக்கை வைத்திருக்கிறோம் என்பதை இன்றைய நிகழ்ச்சி நமக்கு விரிவுபடுத்துகின்றது, கேள்விக்கு உட்படுத்துகிறது. இந்த நற்செய்தியில யோவான் நற்செய்தியாளர் அவர்கள் இயேசுவை நம்பினார்கள் என்று சொல்லுகின்ற பொழுது கிரேக்க மொழியிலே அவர்கள் இயேசுவிற்குள்ளாக நம்பிக்கையிலே சென்றார்கள் என்று பதிவு செய்கிறார். எப்படி ஒரு இதை வந்து நம்ம ஆங்கிலத்திலேயோ தமிழிலே சொல்ல முடியாது. அவர்கள் இயேசுவை நம்பினார்கள் என்பதை கிரேக்க மொழியிலே இயேசுவிற்குள்ளாக அவர்கள் நுழைந்தார்கள், நம்பினார்கள் என்று சொல்லுகிறார். அதாவது எப்படி நம்ம ஒரு ஸ்பேஸ்க்குள்ள, ஒரு ரூமுக்குள்ள, ஒரு வீட்டுக்குள்ள நுழைகிறோமோ அதே போல அவர்கள் இயேசுவிற்குள்ளாக நுழைந்தார்கள் என்று யோவான் பதிவு செய்கிறார். நீங்கள் நானும் அப்படி இயேசுவை கண்டுகொண்டு நம்முடைய வாழ்க்கையில இயேசு ஆற்றுகின்ற அருள் அடையாளங்களை, ஆசீரை உணர்ந்தவர்களாக இயேசுவை கண்டுகொண்டு இயேசுவிலே நம்பிக்கை வைத்து இயேசுவிற்குள்ளாக நுழைந்து நாம் வாழ்வோம். அப்பொழுது நிச்சயமாக நாம் மீட்பையும் அருளையும் ஆசிரையும் பெற முடியும். ஆண்டவர் இயேசு நம்மையும் நம்முடைய நம்பிக்கை வாழ்க்கையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.